காலை வணக்கம். நான் தான் உங்கள் பர்வதமலை கடலாடி ஜிவி ஜெயவேல். வருகின்ற பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்று மாதப்பிறப்பு. அன்றைய தினம் தென் கைலாயம் என்றழைக்கப்படும் ஸ்ரீ சஞ்சீவி திரிசூல பர்வதமலையை பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாத கைப்பையில் விபூதி, குங்குமம், ருத்ராட்சம், பர்வதமலை போட்டோ, சாக்லேட், அருணாச்சலை அக்ஷர ரமணமாலை புத்தகம் அனைத்தும் போட்டு கொடுக்கப்படும். இந்த மண்ணில் நாம் வாழப்போவது எத்தனை நாட்களோ, எத்தனை மாதங்களோ, எத்தனை வருடங்களோ தெரியாது. வாழும் வரை நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இந்த அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்யும்படி தங்கள் பாதம் பணிந்து கேட்கிறேன். எனது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி மூணு முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து. இந்த எண்ணிற்கு தங்களால் இயன்ற பணத்தை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பணம் அனுப்புவது முக்கியமல்ல, தாங்களும் நேரில் வந்து தங்கள் கரங்களால் பர்வதமலை கிரிவலம் பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாத கைப்பையும் வழங்கிட அன்புடன் அழைக்கிறேன். நன்றி. காலை வணக்கம். நான் தான் உங்கள் பர்வதமலை கடலாடி ஜிவி ஜெயவேல். வருகின்ற பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்று மாதப்பிறப்பு. அன்றைய தினம் தென் கைலாயம் என்றழைக்கப்படும் ஸ்ரீ சஞ்சீவி திரிசூல பர்வதமலையை பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாத கைப்பையில் விபூதி, குங்குமம், ருத்ராட்சம், பர்வதமலை போட்டோ, சாக்லேட், அருணாச்சலை அக்ஷர ரமணமாலை புத்தகம் அனைத்தும் போட்டு கொடுக்கப்படும். இந்த மண்ணில் நாம் வாழப்போவது எத்தனை நாட்களோ,